Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டீங்க மேன்? கால் பண்ணு. கால் ஆ ஒரு நிமிஷம். காலில் அவள் லைனில் வந்தானா என்னென்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிடுவேன். ஆமால, போன முறை அவள் ஏதோ பட்டன் எடுக்க தான் வந்தா. இல்லை பின்னு கிளிப்ஸ் எடுக்கிறதுக்காக வந்தா. போன முறை அவள் கிளிப்ஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்தா பாட்டி. நான் வேண்டா கால் பண்ணி கிளிப்ஸ் கிடச்சிருச்சுன்னு சொல்லட்டுமா? ஆ, இது ஏன் நீ கூப்பிடாமே வந்துருச்சு? நீங்கள் என்ன ஒரு பொண்ணுக்கு கால் பண்ண சொல்லிட்டீங்கல்ல, அதான் சார் கூப்பிடாமே வந்துட்டாரு. அதுவும் அவன் விஷயம்னா சார் அதிகமாக அக்கறை கட்டுவார். சரி நீ பண்ணு. இல்லை வேலை, ஃபோனை இங்கேயே வச்சுட்டு போக பார்த்தனே. ஹலோ ஹலோ, யாருங்க? ஒருவேளை நீங்கள் ஹோம் லோனுக்கு கால் பண்ணியிருந்தா எனக்கு லோன் வேணும் தான், ஆனால் திருப்பி கட்ட காசு இல்லை. நீங்கள் ஹோம் லோனுக்கு கால் பண்ணியிருந்தா நான் சொல்கிறது கேளுங்க. சப்போஸ் நீங்கள் பெண்டிங் பில்லை ஞாபகப்படுத்த கால் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கும் நான் பதில் சொல்லிடுறேன். மிடில் கிளாஸ் பொண்ணுங்களை அசிங்கப்படுத்துறது அவ்வளோ நல்லதில்லை. ஒருவேளை நீங்கள் ரோட் சைட் ரோமியோவாக இருந்தால் அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுவேன். ஏய் ஹலோ சொல்லுடா. ஆ ஹலோ, இந்த வாய்ஸ் காந்தம்பியோடையாச்சே. என் கிளிப் கிடைச்சிருச்சா? நான் இப்பவும் சொல்கிறேன், இவ அயனா வாய்க்க சான்ஸே இல்லை. இவ ஓவராக பேசுவா. நான் என்னைக்குமாவது மறந்து கூட அயானா ஊமன்னு சொல்லிக்கனா? பேசி தொலைடா, டொங்கி ஃப்ரம் சம்வேர். ஹலோ, உங்கள் கிளிப் பாதுகாப்பாக தான் இருக்குது, வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க. உனக்கு என்ன ஈஸியாக சொல்லிடுவேன், எனக்கு வந்துட்டு போகிறதுக்கு டைமே கிடையாது. வில்லுக்கு மருந்து வாங்க போகணும், அப்புறம் ஒரு குழந்தைக்கு பர்த்டே இருக்குது, அங்கே போயிட்டு நான் முந்நூறு பலூனை ஓடணும் தெரியுமா? உங்கள் கிளிப்ஸ் கிடச்சிருச்சு, ப்ளீஸ் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க. ஆனால் ஏண்ட ஃபோனையே கட் பண்ணுறியா? வசதியான வீட்டில் இருக்கிறேன்னு திமிரு உனக்கு. ஒன்றை விட பத்து மடங்கு திமிரு பிடிச்சவனா. இப்படி யாராவது அயானா கிட்ட பேசுவாங்களா? வேற எப்படி பேச சொல்றீங்க? ஹை அயானா வாரா, இங்கே பாரு, அவ இங்கே வந்தானா அவகிட்ட அன்பா பேசு, கோபப்படுத்திடாத. நீ சொல்றத வச்சு பார்க்க சொல்ல அழகு அடக்கம் அன்பு பண்புன்னு எல்லாம் ஒன்று சேர இப்பா போல அயானா. ஐயோ பாட்டி, இங்கே பாரு, அவள் இந்த வீட்டுக்கு வந்த உடனே இந்த மொட்டை நீ தொட வச்சிடணும். அவள் எந்த நேரத்துலையும் இங்கே வந்துடலாம். இங்கேயே நின்றுக்கிட்டிக்காத, குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா. பர்ஃப்யூம் அடிக்க மறந்துடாத. எதுக்கு? என்னடா எதுக்குன்னு கேட்குற? அயானா வீட்டுக்கு வாராளே பாரு, உன் ஃப்ரெண்டு கூட டான்ஸ் ஆடிக்கிட்டீங்க. வந்துட்டியாமா? வா உள்ள வா, உள்ள வாமா. ஆ ஏய் தூக்கி போடு. Aman இந்தா நீ தூக்கி போடு. ஆனால் நான் நான் எப்படி தூக்கி போட முடியும்? தூக்கி போடுன்னு சொல்கிறேன்ல. பாட்டி வாமா, என் பேர் Roshni, கேள்விப்பட்டிருக்கேன். அதை தாங்க. எதை? என்னோட கிளிப்ஸ். வேற என்ன? அது ஆ அது காணாமல் போச்சு அப்படின்னா அதை ஃபோன்லேயே சொல்லிக்க வேண்டியதுதானே? ஆ ஃபோன்லேயே சொல்லிக்கலாம். ஆனால் அது கிடைச்சதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் காணாமல் போச்சு. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு குழந்தையோட பர்த்டேக்கு முந்நூறு பலூன் ஊற்ற போகணும்னு. அவ்வளோ முக்கியமான வேலையை விட்டுட்டு உங்ககிட்ட கிளிப்ஸ் வாங்க வந்தா நீங்கள் என்ன கிளிப்ஸ் தொலைஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நின்றுக்கிட்டு இருந்த உங்கள் காரை வச்சு ஓடிக்கிட்டு இருந்த என் காரை உடைச்சிட்டீங்க. அப்புறம் என் கிளிப்ஸை திருடிட்டீங்க. இப்போ இங்கே கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. I know you very talkative. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. மரியாதையாக என் கிளிப் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு கோவம் வந்ததுன்னா. இவங்கெல்லாம் யாரு? என் தங்கச்சிங்க, அந்த குட்டி. ஏன் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? விஷயத்துக்கு வாங்க. என் கிளிப்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ம் ம் சாரி, உங்களோட கிளிப்ஸ் காணாமல் போனதால் உங்ககிட்ட பூ கொடுத்து சாரி கேட்கலான்னு நினச்சேன். உங்களை பார்த்த அடுத்த நிமிஷமே உங்கள் அழகுக்கு நான் அடிமையாகிட்டேன். Will you marry me? இல்லை, என்னால் அவங்கள மேரேஜ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு. ரிங்கு. என்ன என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கீங்க? அம்மாடி வாங்கிக்க. எதை? கூடைய. இதை பாருமா, நம்மக்கிட்டே ஒருத்தர் எது கொடுத்தாலும் அதை வேண்டான்னு சொல்லிடலாம். ஆனால் பூவை சொல்லக்கூடாது. வாங்கிக்கம்மா. ஆ கூடை எங்களோடது, நீங்கள் பூவை மட்டும் எடுங்க. ம் thank you. இந்த கான் தம்பி மட்டும் இல்லை, இந்த மொத்த ஃபேமிலியும் மென்டல் ஆகிது. Donkey from somewhere. அந்த மொட்டை யார்தான் உன்னை இலையில வைக்க சொன்னது? அவன் இலைய தொட்டுக்கிட்டு இருந்தானா மொட்டை எப்படி மலருங்கிறேன். இல்லை தெரியாம தான் கேட்குறேன். இவ்வளோ பார்த்தா அயனாங்கிறீங்க? இல்லை Aman Aman நீ அவளை பார்த்தீங்க, அவகிட்ட பேசி கூட அப்படின்னு உனக்கு ஃபீலே வரலையா அவ தான் அயனான்னு? அம்மா கொஞ்சம் இப்படி வாங்க, உனக்கு ஏதாவது ஃபீல் ஆகிக்கும்ல? எக்ஸாக்ட்லி.
இல்லை, அப்படிலாம் எதுவும் ஃபீல் ஆகலை. சித்தப்பா சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட இயரை டச் பண்ணாரு அப்படின்னா பொய் சொல்கிறாரு. சித்தப்பா என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டார், புரியுதா? அழகா. ஏன்னா அது ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக வைக்கிறேன். ஏன்னா அயனை கிடச்சிட்டாங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் அண்ணனுக்கு அவங்கள முன்னாடியே தெரிஞ்சுக்குது. அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கன்னா ஜின்னோட ஃபாதர் கிராண்ட் ஃபாதர் யார் வந்தாலும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது. அதனால நான் சேஃப், அண்ணன் சேஃப், குட்டி சேஃப், எல்லாரும் சேஃப் தான். துண்டு வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளேஷனா? அம்மா என்னாச்சு ஃபர்வீன்? அண்ணி அம்மா என்னாச்சு ஃபர்வீன்? சொல்லு ஃபர்வீன். அம்மா உங்களுக்கு என்னாச்சுமா? என்னாச்சு ஃபர்வீன்? நீ அடிக்கடி இந்த இடத்தையே பிடிச்சிக்கிட்டீங்க. அம்மா என் கை எங்க எங்க காட்டு? காயத்தோட அடையாளம் இல்லை. ஒருவேளை இந்த அடையாளத்தோட கனெக்ஷன் ராக்ஜினோட சம்மந்தப்பட்டிக்குதா என்ன? அம்மா பேபி நீ ஃபாஸ்ட்டாக போய் வாட்டர் எடுத்துட்டு வா. போ, அந்த பூத்த முட்டை வேலையும் கொண்டு வா. ஆ கொண்டு வரேன். எல்லாம் சரியாகிடுமா, நீ பொறுமையாயிரு. இந்தாங்கம்மா. ஃபர்வீன் கையை நீட்டுமா. என் கையை பாருங்க. அண்ணி இந்த பக்கம், இங்க இங்க காட்டுங்க. அம்மா என் கை கொஞ்சம் பொறுமையாயிருமா. பாட்டி ஏன் எதுவும் ஆக மாட்டேங்குது? இது ராக்சினோட தாக்கமாக தான் இருக்கணும். அதனால தான் அது அதிகமாகிட்டே இருக்குது. ஈக்க ஈக்க அதிகமாகிட்டு தான் இருக்கும். அந்த தண்ணியோட சக்தியும் பூவோட சக்தியும் எதுவும் செய்யாது. இதுக்கு வேற ஏதாவது வலிக்குதான்னு கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்யறது மாயம்மா? அயானை தான் கிடச்சிட்டால, அவள் எங்கே இருந்தாலும் அவளை கூட்டிட்டு வாங்க. ஒருவேளை அவளோட கையால் அந்த தண்ணியை அவங்க கை மேலே ஊற்றுனா அவங்க க்யூர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சைலண்டா கிளைண்ட்டோட பேசிக்கிட்டீங்க. சாரிம்மா, அயானா எங்கே இருந்தாலும் சரி அவளை ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. பாட்டி மாயம்மா என்ன சொன்னாங்க? நான் சொன்னது தான் சொல்கிறாங்க. ஃபர்வீன் வந்தால் தான் அயானா உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. அவள் எங்கே இருந்தாலும் உடனே கூட்டிகிட்டு வந்துடு. ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. அமன் ஃபோன்லாம் வேலைக்கு ஆகாது, நீ நேர்லேயே போய்ட்டு கூட்டிகிட்டு வந்துடு. ச்சே, கான் தம்பிங்கிறவர்கிட்ட இருந்து அஞ்சு மிஸ்ட் காலா? கான் தம்பியா? அண்ணா செவன்டி ஒன் ஒன் செப்டம்பர் கல்யாண பாக்கெட் எங்கே இருக்குது? பக்கத்தில் தான் இருக்குது, போங்க. Thank you. பார்த்தீங்களா திவாரி சார், இன்னொரு பணக்காரர் சல்மா வீடை தேடி வந்துட்டாரு. இங்கே பாருப்பா, இந்த மாதிரி ஆளுங்க சூட்டு போட்டவங்களை தான் மடக்குவாளுங்க. இந்த மாதிரி பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு கட்டின பொண்டாட்டியே விட்டுற வேண்டியது, இவளுங்க முன்னே பிடிச்சிக்கிட்டு அலைய வேண்டியது. சரியா தான் சொல்றீங்க. என்ன உளறிக்கிறீங்க? இங்க பாருப்பா, ஆட்டக்காரியோட வீட்டை தேடினா எல்லாரும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. போங்க போங்க, நேராக போனால் மூணாவது வீடு. சல்மாவோட வீட்டை கேட்டு ஏகப்பட்ட பேர் இந்த பக்கமாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
அயானா வந்தால் தான் ஃபர்வின் உயிரை காப்பாற்ற முடியுங்கிறாங்க. அவள் எங்கே இருந்தாலும் நீ அவளை கூட்டிகிட்டு வந்துடு. ஹலோ ஹலோ, யார் பேசுகிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் Roshni கிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போதைக்கு Roshni இங்கே இல்லையே. நீங்கள் என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்கள். அவங்க வீட்டுக்கு வந்ததும் Aman கால் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். அவங்க ஃபாஸ்ட்டாக என் வீட்டுக்கு வரணும். அம்மாவுக்கு அவங்களோட ஹெல்ப் தேவை. என்னது சரின்னு சொல்லிட்டியா? ஆ. என்னது எம்எல்ஏ வீட்டு ரிசப்ஷன்ல டான்ஸ் ஆட ஒத்துக்கிட்டியா? உனக்கு பைத்தியம் பிடிச்சிக்குதா Roshni? நீ ரொம்ப நல்லவ. உங்க அம்மா ஒரு தந்திரக்காரி. ஃபரா, நான் எதை வேண்டாலும் தாங்கிப்பேன். ஆனால் அம்மாக்கு எதிராக ஒரு வார்த்தையை கூட கேட்க முடியாது. I know அவங்க அப்பப்போ கொஞ்சம் ஓவராக பண்ணுவாங்க. I know அவங்க அப்பப்போ கொஞ்சம் செல்ஃபிஷ் ஆகிடுவாங்க. ஆனாலும் அவங்கள தப்பாக பேசினா என்னால் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் உயிரோடவே இருந்துக்க மாட்டேன் ஃபரா. அதோட அவங்கள தவிர வேறு யார் எனக்கு இருக்கா? ஒருவேளை அம்மா நதிக்கரையிலேருந்து ஒரு அனாதை குழந்தையை தூக்கிட்டு வராமல் இருந்திருந்தா, கடைக்காலம் கொடுக்காம இருந்திருந்தா நான் இன்றைக்கி இருந்துக்க மாட்டேன் ஃபரா. அவங்க இன்றைக்கு வரைக்கும் எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. நான் அவங்களுக்காக ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேனா என்ன? கண்டிப்பாக செய்வேன். Roshni, இது ஒன்றும் சின்ன வேலை கிடையாது. உனக்கு தெரியலை, நீ அடியெடுத்து வைக்கிறியே, அது ஒரு ஒன் வே ஸ்ட்ரீட்டு. நீ திரும்ப போனேன்னா திரும்பி வரவே முடியாது. உங்கள் அம்மாவோட பாஸ்டால அவங்களுக்கு ஏற்பட்ட கலங்கம் இப்போ உன்னோட ப்ரெசன்ட்ல ஏற்பட போகுது Roshni. நீயும் ஒரேடியாக ஒரு டான்ஸராக மாறிடுவ. இங்கே பாரு ஃபரா, இன்னும் கொஞ்ச நாளையில் எனக்கு மேரேஜ் ஆகிரும்ல, அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு பேக்கரி ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அதுலேயே எங்களோட லைஃப் போய்த்துரும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. அது வரைக்கும் நான் அவங்களுக்காக ஏதாவது செய்யணும்ல. ப்ளீஸ் என்ன செய்ய விடு. அவங்க வாழ்நாள் முழுக்க என்னை பார்த்துட்டாங்களே, அதை நீ புரிஞ்சுக்கோ. ஏன் இந்த நல்ல மனசு தானே உன் லைஃபையே ஸ்பாயில் பண்ண போகுது. உனக்கு புரியவே மாட்டேங்கி. ஒரு டான்ஸர் ஆகிறது ரொம்ப இன்சல்ட்டிங்கான விஷயம். Aman அயானாவை கூட்டிக்கிட்டு. Aman, Ayana எங்க? அவ உன் கூட வர இல்லையா? இல்லை. நீங்கள் அயானாவை கூடிய சீக்கிரம் தேடி ஆகணும். இல்லைன்னா ராக்சிண்ட அடையாளம் கண்ணு வரைக்கும் போச்சுன்னா ஃபர்வின் கால காலத்துக்கு குருடி ஆயிடுவா.